வணக்கம். Tamilan Express செய்திகள். தேசிய மனிதுரிமை சமூக நீதி Council of India and Global சார்பில் மதுரை மாவட்டம் மேற்கு தாலுகா அலுவலகத்தில் வட்டாட்சியர் செந்தாமரைவள்ளி அவர்களுடைய முயற்சியில் 5 சிசிடிவி கேமராக்கள் பொருத்தப்பட்டுள்ளன. நன்றி தெரிவிக்கும் வகையில் அமைப்பின் மாநில தலைவர் முனைவர் ஆர். பிச்சைவேல் அவர்கள் தலைமையில் மாநில நிர்வாகிகள் எஸ். பழனிவேல், வழக்கறிஞர் முருகன், மாநில செயலாளர் போ. முருகன், மாவட்ட தலைவர் முருகேஷ் பாண்டி, மாவட்ட பொதுச் செயலாளர் விவேகானந்தன், இணைச் செயலாளர் ராஜலட்சுமி, மகளிரணி மாவட்ட தலைவி ஸ்ரீ அஸ்வினி உள்பட நிர்வாகிகள் அனைவரும் கலந்து கொண்டு வாழ்த்துக்கள் தெரிவித்தனர்.
தேசிய மனித உரிமை சமூக நீதி Council of India and Global அமைப்பின் தேசிய இயக்குனர் வழக்கறிஞர் ஜர்கார் பட்னவி அவர்கள் வழிகாட்டுதலின்படி தமிழ்நாட்டில் பல்வேறு மாவட்டங்களில் பல்வேறு மக்கள் பணி செய்து வரும் நாங்கள் மதுரை மாவட்டம் மேற்கு தாலுகா அலுவலகத்தில் பொதுமக்கள் நலன் கருதி சிசிடிவி கேமரா பொருத்த கோரி மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களிடம் கோரிக்கை மனு கொடுத்து, அந்த மனு அடிப்படையில் இன்றைய தினம் 5 கேமராக்கள் மேற்கு தாலுகா அலுவலகத்தில் வட்டாட்சியர் கடும் முயற்சியின் பேரில் பொருத்தப்பட்டு பொதுமக்களுக்கு பல்வேறு நலன் கிடைத்துள்ளது. அவர்களுக்கு நன்றி தெரிவிக்கும் வண்ணம் மாவட்ட மாநில நிர்வாகிகள் அனைவரும் ஒருங்கிணைந்து சென்று சால்வை அணிவித்து இனிப்பு வழங்கி வாழ்த்து தெரிவித்து நன்றி தெரிவித்தோம். ஆர். பிச்சைவேல், தேசிய மனித உரிமை சமூக நீதி Council of India and Global.